நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamilல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய Oct மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ அந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி என்பர்களே, பொதுவாகவே பாருங்க, இந்த ரிஷப ராசி ரொம்ப பிடிச்சமான ராசிங்க.
இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா இருக்கவே முடியாது. எப்படி இவங்கள மாதிரி யாரும் நாகரிகமா இருக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது ராஜா. கற்பனைக்கு ஃபர்ஸ்ட் நீங்க தான். நிறைய ஆசை, கற்பனை, பிரம்மாண்டமான திங்க் பண்ணக்கூடிய யோகம், பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குது தெரியுமா? என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. உங்கள்கிட்ட பாருங்க, எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அது அப்படியே ஃபாஸ்ட்டாக எப்படா முடிப்போம் எப்படா முடிக்கணும்னு முன்னாடியே கற்பனை பண்ணுவீங்க. ஒரு வேலை கொடுத்தா நைட்டு ஃபுல்லாக யோசிச்சு தூங்க மாட்டீங்க, யோசிச்சுட்டே இருப்பீங்க. இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணுவாங்க. உணவு பிரியர். உங்களை மாதிரி யாரும் ரசிச்சு ரசனையில உணவு சமைக்க முடியாதுங்க. உணவு பிரியர், கலைகளை விரும்பக்கூடிய பிரியர், ஆசையை விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ரிஷபம் தான். குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ராசி நீங்க. உங்களை மட்டும் தாங்க சொல்லணும், வேற யாருமே சொல்லக்கூடாதுங்க. குடும்பத்துக்காக உயிரே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷப ராசிங்க. தன்னம்பிக்கை, தன்மான, ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. சூப்பரான கேரக்டர் தெரியுமா ரிஷபத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில வெற்றினா இந்த நாள் மட்டும்தான் உங்களுக்கு. Oct 18 December மாசம் 6ஆம் தேதி எடுத்து பாருங்க, செம்மையான வாழ்க்கை வாழ போறீங்க. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரா? எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து பாத்துக்கோங்க. இப்ப நல்லா இருந்தா சரியாந்திர யோகம் உங்களுக்கு. இப்ப குரு மட்டும் இப்ப நல்லா இருக்கட்டும், உங்களுடைய தடைகள் எல்லாமே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிவு கட்ட போறாங்க. அதனால அவருக்கு பழமொழியை சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. எதுக்கு சொல்லியிருக்காங்க? குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடம் தாங்க இங்க பலம். அப்ப இது நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எப்படி நம்ம கர்மா எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை யோசிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு யோசனை பயங்கரமா வரும். உங்களுக்குள்ள ஒரு நிறைய கற்பனை இருக்காது, வெளியில கொண்டாங்க நீங்க பெரிய ஆள் தெரியுங்களா? உங்களுடைய கற்பனையை வெளியில கொண்டாந்தா உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் சொல்லும் பாருங்க, அதை செய்யுங்க, கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி வரும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை குரு எத்தனாம் வீட்டு அதிபதி நல்லா தெரிஞ்சுக்கணும். 11ஆம் வீட்டு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு தாங்க. 11ஆம் வீட்டது லாபஸ்தான அதிபதியும் 8ஆம் வீட்டு அதிபதியும் குரு பகவான வரார். 8னா என்னங்க? 8னா எல்லாமே கெட்டதை பத்தி யோசிக்காதீங்க, நல்லது நிறைய இருக்குது, உள்ள நிறைய ரகசியம் இருக்குங்க. உங்களுக்குள்ள ஒரு ரகசியம் உள்ள ஓடுல, மனசுக்குள்ள ஓடுல, எதுவும் சொல்லாதனா யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்குது தெரியுமா? நீங்க உங்களுக்குள்ள ரகசியத்தை காக்கக்கூடிய கிரகம் குரு தாங்க. வெளிநாடு, வெளியூர்ல எப்படி சம்பாதிப்பீங்க, திடீர் யோகம் எப்படி வரும், ஏதாச்சும் யோகம் வருமா, அடிக்குமா, பணம் வருமா, இன்கம் வருமா, எல்லாமே இந்த 8ஆம் இடம் தாங்க. உங்களுடைய ஆயுள் 8ஆம் இடத்துல இருக்குங்க. அடுத்து 11ஆம் இடம் என்ன இருக்கு? மூத்த சகோதர சகோதரி உறவு, லாபம். உங்களுக்கு இந்த கேஸு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட், இந்த எழுத்து சம்பந்தமா உள்ள பிசினஸ் எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். அப்படி அதிபதி எங்கேமா இருக்காரு உங்களுக்கு? உங்க நட்பு கிரகமான சந்திர பகவான் வீட்டில கடகராசில குரு உச்சம்.
இது பார்த்துக்குங்க. சந்திர பகவான் ரிஷப ராசியில உச்சமாவாரு, கடக ராசியில குரு பகவான் உச்சமாவாரு. அது ரெண்டு காம்பினேஷன் மட்டும் பாருங்க, சரியாந்திர அடி. உங்களை யாருமே இப்ப அசைக்க முடியாது. ரிஷபராசி வா, முடிஞ்சா மோதிப்பார். இந்த 50 நாள் என்னுடைய ஆட்டம் சரியாந்திர யோகம் இருக்கு பாத்துங்க. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இப்ப யாருமே உங்களை அசைக்க முடியாதுங்க. நீங்க போறக்கூடிய பாதை யாரா இருந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய பாதையா இருக்குங்க இந்த குரு பகவானுடைய உச்சமான பயிற்சி. ஏன்னா அதிசார உச்சமான பயிற்சி நம்ம அடிக்கடி சொல்றோம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்க உங்களுக்கே தெரியும். சுக்கிரனுக்கு இது இணைஞ்சு என்ன பண்ணாரு, இப்போ சுக்கிரன் ரீசெண்டா 2 மாசமா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியுங்க. மருத்துவமனைக்கு போனீங்களா போகலையா? உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை வந்துச்சா வரலையா? இல்ல நரம்போ தோலோ ஸ்கின்னோ ஏதாச்சும் ஒரு சின்ன மருத்துவ செலவு இப்ப ரீசெண்டா நீங்க பண்ணிக்கணும். 2 மாசத்துக்குள்ள ஆகஸ்ட் செப்டம்பர் இதுக்குள்ள எடுத்து பாருங்க. பண்ணீங்களா பண்ணலையா கேட்டா பாருங்க, ஆமாம்பாங்க. வேலை சரி இல்லையா, வேலையில ஒரு பழுதம் ஒரு பிரச்சனை வந்துச்சா, எப்ப வந்து உங்களுக்கு வேலை பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு தெரியுமா? மேக்சிமம் உங்களுக்கு இந்த மே மாசம் ஜூன் மாசம் ஜூலை மாசத்துல இருந்து பாருங்க வேலை உத்தியோகம் மாறி இருக்கணும். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும், இல்ல ஒரு கலகத்தை நீங்க பார்த்துருக்கணும். கடன் பகை வேலை உத்தியோகம் தடை நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. சுக்கிரன் கேது இணையக்கூடாதுங்க, சுக்கிரன் சனி பகவானை பார்க்க கூடாதுங்க. தொழிலையும் லாபத்திலையும் நிறைய கஷ்டத்தை கொடுத்து விட்டாருங்க. கேட்டு பாருங்க, திருமண வாழ்க்கை இதான் பொண்ணு மாப்பிள்ளும் ஃபிக்ஸ் ஆகி போனீங்களே, திருமண வாழ்க்கை சந்தோஷமா அனுகூலமா இருந்திருக்காது. நிறைய பேருக்கு ஜனவரி மாசம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா பொண்ணு அமையல மாப்பிள்ளை அமையல. என்ன காரணம்? செவ்வாய் மறைஞ்சு போயிருந்தாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறுறது, ஒரு வழக்குகளை பார்க்கறது. எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் இடம் சம்பந்தம் பூமி சம்பந்தம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க கேட்டு பாருங்க. ஜாமீன் போட்டு எத்தனை பேர் மாட்டிருக்கீங்க கேட்டு பாருங்க. மனைவி கிட்ட கணவன் எத்தனை பேர் மன வருத்தமா இருக்கான்னு கேட்டு பாருங்க. படிப்புகள் எத்தனை பேருக்கு தடையப்பட்டுச்சுன்னு கேட்டு பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமாங்கிற வார்த்தை தான் வரும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது பிளே டைம்ல நமக்கு ரிஷபராசிக்காரன் நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. எல்லாமே டோட்டலா இந்த குரு பகவான் இப்ப மாத்தி எழுதுறாருங்க. உங்க தலை எழுத்த மாத்தி எழுதுறாருங்க. ஜாதகத்தை எடுத்து பாத்துங்க, குரு எப்படி மட்டும் இருக்காரு மட்டும் பாத்துங்க. எல்லாமே குரு பார்த்துப்பாரு உங்களை. இப்ப மூணாம் இடத்துல குரு ராசா, வெற்றியில குரு. நீ ஜெயிக்க பிறந்தாலும் சொல்லுவாரு, நீ ஏன் ஜெயிக்க போற, நீ ஜெயிக்கிறதுக்காண்டி பிறந்திருக்க, இப்ப ஜெயிச்சுக்க அப்படின்னு சொல்லுவாரு. இதான் குரு செய்யக்கூடிய வேலையை. இப்ப ஸ்ட்ரெயிட்டா எடுத்தவன குரு வர்றாருன்னா ஜெயிக்க போறேன்னு காட்டுறாரு. எதிர்பார்த்த பணம் எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு இருந்தாலும் சரி, அந்த வழக்குகளை இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள முடிவு கட்டிவிடுவார். டிசம்பர் 6க்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வழக்குகள் இருந்தாலும் சரி, அதுல உள்ள பிரச்சனை சரியாகும். இதான் மூணாம் இடத்து குரு உங்க முயற்சியை வெற்றியை தூண்டி விடுறாரு. நீ ஜெயிக்க பிறந்தாலும் சொல்லுவார். அது எதெல்லாம் எடுத்துங்க, எது எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், இப்ப மூவ் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள மூவ் பண்ணா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இது எழுதியே வச்சுக்கோங்க.
அப்பாவுடைய சொத்தா, அம்மாவுடைய சொத்தா, இல்லை தொழிலுக்காண்டி லோனா, இல்லை எங்கேயும் கடன் கேட்டுறீங்களா, இதெல்லாம் பேங்க்ல காண்டி கடன் கட்டுறீங்களா, அதுக்கு சம்பந்தமா கேஸ் போடுறீங்களா, இப்ப கிடைக்கும் ராஜா அந்த பணம். பெருங்கொண்ட பணம் இன்கம் பயங்கரமா கிடைக்கும். ஏன்னா அது 11ஆம் இடத்த 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வை கொடுக்குறாரு ராசா. நகையோ பணமோ பொண்ணோ பொருளோ வீட்டில் இப்போ வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்கள்கிட்ட நிறைய கடன்லேயே இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நகை சம்பந்தமா, பணம் சம்பந்தமா, இன்கம் சம்பந்தமா இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும் ராஜா, பார்த்துக்குங்க. பொருளாதார வருமானத்துக்கு 100க்கு 100 மார்க் நான் போடுவேன். சூப்பரா இருக்கும் இந்த உச்சமான கிரக பயிற்சி குரு. தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ எத்தனை பேர் மட்டும் அரசாங்க வேலை மட்டும் வாங்குறாங்க மட்டும் பாருங்க. அரசாங்க வேலை வாங்கலாம் கேளுங்க கண்டிப்பா. ஏன் அரசாங்க வேலை வாங்குவீங்க, என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? அப்பா அதாவது நல்லா பாருங்க, 11ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் 7ஆம் இடத்த பொதுமக்களுடைய சேவையில நீங்க வேலை பார்க்கணும். 7ஆம் இடம் தான் பொதுமக்களுடைய சேவைம்பாங்க. அப்ப அரசாங்கம் அரசியல் உள்ளவங்க அனைவருக்குமே சூப்பரா இருக்கு. அடுத்து பாரு 9ஆம் இடத்தை பார்க்கறாரு. அப்பாவுடைய வேலையை பிள்ளைக்கு வரலாம். நல்லா பாத்துங்க, எப்படி அப்பாவுடைய வேலையை பிள்ளைக்கு வரலாம். அப்ப அரசாங்க வேலை, அரசியல் சார்ந்த விஷயம், படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வியில பயங்கரமா ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபம். ரிஷபம் ரிஷபம் சொல்லி வச்சு அடிச்சு தூக்குங்க, உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. இந்த நேரத்துல நீங்க தாங்க கிங்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை நல்ல வேலையா கிடைக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், பயங்கரமான ஒரு வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன் வரப்போது பார்த்துக்குங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல தடை பிரச்சனை எல்லாமே சரியாகும். அவருடைய பார்வை 7ஆம் இடத்தை பார்த்து, 9ஆம் இடத்தை பார்த்து, 11ஆம் இடத்தை பார்ப்பதால் வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி வருது. ஏன்னா இந்த நாட்களுக்குள்ள சுக்கிரனும் குருவும் பார்த்துப்பாங்க. சுக்கிரபகவான் சொந்த வீட்டுக்கு வந்துருவாரு இந்த மாசம் டிசம்பர் மாசத்துக்குள்ள. அதுக்கு இல்லாம அவர் சுக்கிரன் அந்த குரு பார்த்துருவாரு. அப்ப ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான் துளாராசி அதிபதி தான் வேலைக்கு அதிபதி. அப்ப வேலைக்கு முயற்சி பண்றவங்க, இந்த லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு முயற்சி பண்றவங்க, கடன் கேட்கக்கூடியவங்களாம் நல்லா அனுகூலமா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு வராதுங்க. இனிமேல் சூப்பரான மாற்றத்தை கொடுப்பார். திருமண வாழ்க்கையில நிறைய பேர் பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நீங்க இப்போ குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்து பாருங்க. குழந்தை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. குழந்தை பாக்கியம், கணவனை ஒற்றுமை, ரெண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, காரு வாங்குறது பண்றது எல்லாமே பண்ணிக்கோங்க. இப்போ நல்ல ஒரு மாற்றம். புதுசாக தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியோட தொழில் தூக்கி வச்சு அடிச்சு பாருங்க. 10ல ராகு, ராகுவே குருவோட சாரத்துல போறாரு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க. 10 குருவே ராகுவே குரு சாரத்தில் பிரம்மாண்டமான தொழில் பெருசா நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ யாருக்கும் தொழில நஷ்டம் இருக்கும்ல, இப்போ பாருங்க, இந்த 50 நாளுக்குள்ள பாருங்களேன், டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள பாருங்க, கொஞ்சமாச்சும் லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலையும் சூப்பராக இருக்கும், லாபத்தில் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்க போகுது. ரிஷப ராசி எல்லாருமே எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஜாதகத்தை தசாபதி குரு நல்லா இருந்தால் இப்போ லாட்ரி யோகம் பயங்கரமாக இருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வர வேண்டாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பார்க்குறவங்க, நகரை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குற நிறைய பேர் பார்ப்பீங்க. இந்த அமைதியான வேலையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. மருத்துவத்துறை இது எல்லாமே சூப்பராக இயங்க போது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நீங்கள் பயப்படாமல் இறங்கி அடிங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். விளையாட்டுத்துறைனா சூப்பராக இருக்கும். நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், பயங்கரமான ஒரு அனுகூலமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப குடும்பம் குடும்பம் குடும்பம்னு தான் ரொம்ப குடும்பத்தை பற்றியே ரொம்ப சிந்திப்பீங்க. எப்போதுமே கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. வேலை வேலை வேலை, தொழில், உத்தியோகம், இதை பற்றியே நிறைய சிந்தனை வந்துடும். லாபம், வருமானம், இதை பற்றியே சிந்திக்கக்கூடிய கேரக்டராக இருப்பீங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழப்பீங்க. இப்போ நினச்ச மாதிரி வேலை உத்தியோகத்தில் பயங்கரமான ஒரு தொழில் மாற்றம் வரப்போகுது உங்களுக்கு. தொழில் உத்தியோகம் நல்லாயிருக்கும், படிப்பு கல்வி நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், லாபம் வரும், வருமானம் வரும், எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. விட்டுறாதீங்க. யார்? இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஏன்னா யாருமே நீங்கள் பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, நல்ல திறமையான உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப அமைதியான குணம், கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்கள் தான் இப்போ கிங்கு. எப்படி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனைவருக்குமே சூப்பராக இருக்குது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், அந்த குருவுடைய அதிசார உச்சமான பயிற்சி பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்குது. வேலை உத்தியோகம் மாற்றம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றம், தொழில ஒரு இன்க்ரீஸ் ஆகிறது, திருமண வாழ்க்கையை பற்றி பேசுறது, திருமணத்தில் உள்ள அளவுல நீங்கள் உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகாது. ஏன்னா நீங்கள் கற்பனை பயங்கரமாக பண்ணுவீங்க. ஏன்னா கற்பனை, கலை, இசை ரொம்ப விரும்புவீங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணிக்கு அப்புறம் மிருகசீரத்தில் பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க பாருங்க. நீங்கள் ரொம்ப குடும்பம் குடும்பம் ஃபேமிலி பற்றி ரொம்ப சிந்திப்பீங்க. ஏதாச்சும் மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்கும் யாராலும் கெஸ் பண்ண முடியாது தெரியுமா? மிருகத்தில் பிறந்தவங்க ஹார்ட் ஒர்க் நிறைய பார்ப்பீங்க, கஷ்டமாக உழைப்பீங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் வரப்போகுது பாருங்க இப்போ. ஏன்னா உங்கள் ஜனவரி மாதம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஜனவரி மாதம் வந்து வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, மருத்துவ செலவு பார்த்தீங்க, வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தத்தை பார்த்தீங்க, நண்பர்கள் கூட்டாளி மாட்டிக்கிறீங்க, லாப வருமானத்தை ஒரு தடைப்பட்டு எல்லாமே தடையானுச்சு. இனிமேல் தடை வராது. நீங்கள் எதை எடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம் தேடி வருது. வரக்கூடிய அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி ரிஷபத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய உச்சமான யோகமாகவே அமைகிறது.